அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்மோட வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பெரிய தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்தான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த அமல் என்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தேவையை எனக்கு நடத்தி கொடுத்தது. அது நடக்கவே நடக்காது அப்படின்னு நான் மிகவும் கவலையில் இருந்தபோது இந்த ஒரு அமல் தான் எனக்கு கை கொடுத்தது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் பெரிய தேவைகளை முன்வைத்து இதை நியத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் 5 நாட்களில் உங்களோட வாழ்க்கையவே அல்லாஹ் தலைகீழாக மாற்றி உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பான். நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது. அது நிறைவேற நம்ம நிறைய அமல்களை தேடி ஓடிட்டுருக்கோம். ஆனால் இந்த ஒரே ஒரு வசனம் நம்மோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நமக்கு மாற்றி அமைக்கும். அதுதான் ஆயத்தே கரீமா என்று அழைக்கக்கூடிய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். இந்த வசனத்தை நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுறாங்க. மலக்குமார்கள் கிட்ட அல்லாஹ் சொல்கிறான், எந்த வார்த்தையை கொண்டு கேட்டால் கிடைக்குமோ அந்த வார்த்தையை யூனுஸ் ஓதிட்டுருக்காரு அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சத்தியமிட்டு சொன்ன இந்த வசனத்தை நீங்கள் 5 நாட்கள் நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க. உங்களோட பெரிய தேவைகளுக்காக நியத்து வைங்க. அது நடக்கவே நடக்காது. ஆனால் அது நடந்தால் தான் நாங்கள் நிம்மதியாக வாழ முடியும், எங்களோட வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் 5 நாட்கள் நியத்து வைங்க. நீங்கள் நியத்து வச்சாலே உங்களோட துவா கபூலாகிடும். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் 111 முறை ஓதுங்க. ஆனால் நீங்கள் இடையில யாருக்கிட்டையுமே நீங்கள் பேசக்கூடாது. அந்த இடத்த விட்டு நீங்கள் எந்திரிக்கவே கூடாது. ஒரு இடத்தை நீங்கள் முடிவு செஞ்சு அந்த இடத்துல தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஓதுங்க. இன்னும் இஷாவுக்கு பிறகு நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா எனக்கும் நிறைய பெரிய தேவைகளை இந்த ஆயத்து தான் எனக்கு கபூலாக்கி கொடுத்துருக்கு. தூங்குவதற்கு முன்பாக ஓதிட்டு அந்த ஒழுவோடவே நம்ம தூங்கிடணும். அதற்கு பிறகு எந்த ஒரு ஹராமான விஷயத்தையும் நம்ம பார்க்காம, டிவியை பார்க்காம, இன்னும் தேவையில்லாத பேச்சுக்கள் பேசாமல், யாருக்கிட்டேயும் பேசாமல் அப்படியே நம்ம இந்த அமலை முடிச்சுட்டு தூங்கிடணும்.
இப்படி நீங்கள் 5 நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எதற்காக ஓதுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ரசூல்லாவும் சத்தியமிட்டு சொல்லியிருக்காங்க, ஒரு அடியார் இந்த வார்த்தையை சொல்லி கேட்டால் அல்லாஹ் பதில் தராமல் இருக்க மாட்டான் அப்படின்னு. இதை விட நமக்கு வேற என்ன வாக்குறுதி வேணும்? அல்லாஹ் சொல்கிறான், ரசூலும் சொல்கிறாங்க. இதை விட நமக்கு வேற என்ன நம்பிக்கை வேணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முழு ஈமானோடு வெறும் 5 நாள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த ஆயத்தை மட்டும் நீங்கள் நியத்து வச்சீங்க அப்படின்னாலே உங்களோட விதியை கூட நீங்கள் மாற்றி அமைக்கலாம். விதியில் இல்லாததை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய ஒரு தேவையாக இருந்தாலும் இந்த ஆயத்து போதும். இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக மாறணும் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் யா வஹாபு அப்படிங்கிறதையும் நீங்கள் 111 முறை ஓதுங்க. அதை தனியாக 11 முறை ஓதிருங்க. அதோட சேர்த்து இதையும் 111 முறை ஓதிட்டு உங்களோட தேவைகளை அல்லாஹ்விடத்தில் அழுது கேளுங்க. ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான். உங்களுடைய கண்ணீர் துளிகள் கீழே விழுவதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான். நடக்கவே நடக்காது அப்படின்னு நான் நினச்ச பெரிய ஒரு தேவையை இந்த வசனம் தான் எனக்கு கபூலாக்கி கொடுத்தது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு நன்றி சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த ஆயத்தின் மீது முழு நம்பிக்கை வச்சு இதனுடைய வார்த்தைகளை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயம் அந்த ரப்பு நினைத்து பார்க்காத நொடி பொழுதுல கூட அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான அமலை நாம் ஒவ்வொருவருமே செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.